இன்று பிரதோஷ தினம். சிவனுக்கு உகந்த நாள் இந்த நாள். இந்த நாளில் மற்றைய நாளை விட மிகவும் விசேஷமான தினமாக சொல்லப்படுது. இன்று நாம் சிவனை பிரார்த்தனை செஞ்சால் அனைத்து நன்மைகளும் கோடி புண்ணியங்களும் நமக்கு கிடைக்கும். இன்றைய தினம் எப்படி பிரார்த்தனை செய்வது, மேலும் சிவன் கோயிலுக்கு செல்வதற்கு முன்பு என்ன செய்ய வேண்டும், அந்த பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விடியற்காலை எழுந்து நீராடி தூய ஆடை அணிந்து நெற்றியில சைவ சின்னங்களை நம்ம தரித்து கொள்ள வேண்டும். முழு உபவாசம் இருந்து படுக்கையில் படுக்காம சிவபுராணம் சிவ நாம வாளிகளை படித்து கொண்டு சிந்தனையோடு நம்ம இருக்க வேண்டும். மாலையில் சூரியன் அஸ்தமனமாகத்துக்கு நான்கு நாழிகளுக்கு முன்பு மீண்டும் குளித்து தூய ஆடைகளை உடுத்தி நெற்றியில திருநீறு பூசிக்கொள்ள வேண்டும். இல்லத்தில் சிவலிங்கமும் நந்தியும் கற்படிமமாகவோ விக்கிரகமாகவோ இருப்பின் அவற்றுக்கு அபிஷேகம் செய்து வில்வ தலத்தில் அர்ச்சனை செய்து ஆராதனையும் செய்ய வேண்டும். மாலையில் பார்த்தீங்கன்னா பிரதோஷ வேளையில் சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் நடைபெறும் மகன்யாச ருத்ர ஜபத்துடன் கூடிய அபிஷேகத்தை கண்குளிர நாம் பார்க்க வேண்டும். நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையை அணிவிக்க வேண்டும். மாவினால் அகல் விளக்கு செய்து தூய்மையான பசு நெய்விட்டு விளக்கெரிவிக்க வேண்டும். கார அரிசியில வெல்லம் கலந்து நந்தி தேவருக்கு நிவேதானமாக வைக்க வேண்டும். தீபாராதனை வேளையில நந்தி தேவரின் இரு கொம்புகளுக்கிடையே சிவபெருமானை கண்டு அரஹரா என்று கூறி நாம வணங்க வேண்டும். பிரதோஷ நாளில் ஆலயத்தை வலம் வரும்போது அப்பிரதட்சிணமாக நம்ம வர வேண்டும். பின்னர் சிவபெருமான் உமாதேவியாருடன் ரிஷபரூடராய் பிரதோஷ நாயகராய் பிரதோஷ காலத்தில் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி முதல் ஆறு முப்பது மணி வரை ஆலயத்தை வலம் வரும் பொழுது கண்டு தரிசிப்பது மிகப்பெரிய புண்ணியமாகும். சிவ ஆலயங்களில் வேத பாராயணத்துட முதல்ல திருமுறை பாராயணத்துடன், இரண்டாவது நாதஸ்வர மங்கள இசையுடன், மூன்றாவதுமாக மூன்று முறை ஆலய வலம் நடைபெறும். இரண்டாவது வலம் வரும்போது இறைவனையும் இறைவியையும் ஈசனான திக்கில் இருந்தருளிக்க செய்வாங்க. அப்போது காண்பிக்கப்படும் கற்பூர ஆரத்தியை கண்டு தரிசிப்போர்க்கு மிகுந்த பலன் உண்டு என்று சொல்லப்படுது. சிவதரிசனம் முடிந்ததும் இருவருக்காவது அன்னமிட்டு அதன் பிறகு உண்பதே சிறப்பு என சொல்லப்படுகிறது. நந்தி தேவருக்கு அபிஷேகம் செய்யும் போது எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர் போன்றவை நம்ம தரலாம். அபிஷேகம் முடிந்த பிறகு அருகம்புல் பூ சாத்திய பின் வில்வத்தால் அர்ச்சனை செய்து கொள்வது நமக்கு நன்மையை தருமா. உற்சவருக்கு அபிஷேக நேரத்தில் பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம் இவைகளை நம்ம கொடுக்கலாம். பூஜை நடக்கும்போது சொர்ண அபிஷேகம் செய்யும் போதும் நம்மிடம் உள்ள தங்க நகைகளை கொடுத்து உற்சவருக்கு சாத்தி சொல்லி தீபாராதனை முடிந்த பிறகு அந்த நகைகளை வாங்கி அணிவது மிகவும் நல்லதாம். மேலும் நந்தீஸ்வருக்கு நெய்வேத்தியம் செய்யும் போது பச்சரிசியுடன் வெல்லம் கலந்து நந்தி நந்தி தேவருக்கு முன் வைத்து நெய்வேத்தியம் செய்து கொள்ள வேண்டுமா. நந்தி தேவருக்கு தீபாராதனை முடிந்த பின்பு மூலவருக்கு தீபாராதனை நடைபெறும். அப்போது நந்தி தேவரின் பின்பக்கத்திலிருந்து இரண்டு கொம்புகளின் இடையில் தீபாராதனையை பார்த்தா சகல தோஷமும் பாவமும் நீங்குமா. மூலவருக்கு தீபாராதனை முடிந்த பின்பு நந்தீஸ்வரர் காதில் யாரும் கேட்காதபடி தன்னுடைய குறைகளையும் வேண்டுதல்களையும் அவரிடத்தில் கூற வேண்டும். இப்படி நந்தி காதில் பனிரெண்டு பிரதோஷ பூஜை அன்று கூறியதையே கூறி வந்தால் பதிமூணாவது பிரதோஷ பூஜை அன்று செல்லும் போது அன்று செல்லும் போது நீங்கள் சொன்ன விஷயம் நிறைவேறிவிடும். நந்தியின் காதில் வேண்டாதவற்றை கூறுதல் கொடிய பாவச் செயலாகும். அதனால நீங்க வேண்டாதவற்றை சொல்லாதீங்க. நந்தி காதில் என்னென்ன உங்க பாவம் போகணுமோ அதை சொல்லுங்க. மேலும் பக்தர்கள் அவ்வாறு செய்வதை தவிர்த்திடுங்க. நந்தி பகவானை தொடாமல் தூரத்தில் நின்று அடுத்தவர் காதில் விழாமல் சொல்ல வேண்டும். உற்சவருக்கு நெய்வேத்தியம், தீபாராதனை இவைகள் முடிந்த பின்பு தான் நம்முடைய பால், வெல்லம் கலந்த அரிசி, பஞ்சாமிர்தம் ஆகியவற்றை தர வேண்டும். இப்படி தருவதினாலும் அல்லது மற்றவர்கள் கொடுப்பதை வாங்கி உண்பதினாலும் நம்முடைய தோஷம், துன்பம், பாவம் நீங்கி நன்மை பெறும். உற்சவர் உள்வீதி உலா வரும்போது ஒவ்வொரு திசையிலும் தீபாராதனை செய்யும் போதும் இறைவனை வணங்கி அவருடைய திருநாமங்களை சிவபுராண பாடல்களையும் சொல்லி பாடிக்கொண்டோ வர வேண்டும். இதனால் தோஷம், பாவம், கஷ்டம் நீங்கி நன்மை பெறுவதுடன் வாழ்க்கையில் பலமும் ஏற்படும். உற்சவர் உள்வீதி உலா முடிந்து நெய்வேத்தியம் செய்து கோவிலில் அப்போது நெய்வேத்தியம் செய்த சுண்டல், பொங்கல் போன்றவற்றை கொடுக்கவும் அல்லது கொடுப்பதை வாங்கி சாப்பிடுவதும் நல்லது. அது மட்டுமில்லாமல் உற்சவருக்கு அர்ச்சனை செய்வது நன்மை தரும். மேலும் பிரதோஷ நாளன்று கூடியவரை உபவாசம் இருந்து வர வேண்டும். அன்றைய தினம் தரிசனம் முடிந்த பின்பர் பால், பழம் மட்டும் அருந்தி வெறும் தரையில் படுத்து உறங்கினால் பிரதோஷ பலம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இதை செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் பாவம் நீங்கி நன்மை மற்றும் புண்ணியம் கிடைக்கும். நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.